ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உமா. இன்னைக்கு காலையில் முழிச்ச உடனே ஒரு வீடியோ பார்த்தேன். டிவியில் ஒரு பெஸ்ட்டு சீன்ஸு சொல்லிட்டு ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க. அதாவது சிவகார்த்திகேயன் நடித்த ஒரு படம் சீன்ஸ் போட்டிருந்தான் பார்த்துருங்க. அது எப்படின்னா, சிவகார்த்திகேயன் வந்து ஒரு மூவி எடுக்க போகிறாரு. அதில் ஃபெயில் ஆகிட்டார். உடனே ஒரு வாய்க்கால் ஓரமாக நிற்கிறாரு. நின்றுட்டு சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த வாய்க்கால் ஓரமாக ஒரு நாலு பசங்க அந்த வாய்க்காலில் கல் தூக்கி எறிஞ்சு விளாண்டுட்டு இருக்காங்க. அதில் மொதல் கல் தூக்கி எறிகிறாப்புல. உடனே பக்கத்தில் அதையும் பார்த்துட்டு லவ்வர் வந்து சரி அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க, லவ்வர் என்கரேஜ் பண்ணுறாங்க. என்கரேஜ் பண்ணிட்டு அந்த பையனை பாரு, மொதல் கல்லை தூக்கி வீசுகிறான், ஆனால் ரெண்டாவது கல் அதை விட தாண்டி வீசணும்னு நினைக்கிறான், அதுதான் வாழ்க்கையில் இலக்காக வச்சு முன்னேறணும் அப்படின்னு அந்த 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 லைவ்லேயே அந்த ஒரு Motivational ஒரு ஸ்பீச் இருந்துச்சு. பார்த்தா ரொம்பவே பிடிச்சிருந்து. ஸோ பிடிச்சா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.